ஃப்ரெட்டானிட்டி சகோதரத்துவம் இல்லை அதனால் இந்தியாவின் அரச மதமாக இந்து மதத்தை அறிவிக்க முடியாது முஸ்லீமை அறிவிக்க முடியாது இஸ்லாத்தை அறிவிக்க முடியாது அது வெளிநாட்டில் தோன்றிய மதம் கிறிஸ்தவத்தை அறிவிக்க முடியாது அது வெளிநாட்டில் தோன்றிய மதம் சமணத்தை அறிவிக்க முடியாது அது சின்ன மதம் பௌத்தத்தை அறிவிக்க முடியாது அது கண்ணால பார்க்க முடியாத ஒரு மதம் பூத கண்ணாடி வச்சு தான் பார்க்கணும் ஐம்பது லட்சம் பேரோ ஒரு கோடி பேரும் இருக்கிறாங்க நூற்றி நாற்பது கோடி பேர்ல அது மதம் அழிஞ்சு போச்சு ஒரு காலத்துல ஓகோன்னு இருந்தது மதத்தை அறிவிக்க முடியாது சீக்கியத்தை அறிவிக்க முடியுமா அறிவிக்க முடியாது சின்ன மதம் ஆர்சி மதத்தை அறிவிக்க முடியுமா அது வெளிநாட்டு மதம் அறிவிச்சா இந்து மதத்தை அறிவிக்க முடியும் இந்து மதத்துல சகோதரத்துவம் இல்லை இந்து மதத்துல அண்ணன் உறவாடல் இல்லையே அதனால் தானே அம்பேத்கர் வேண்டாம் என்றால் அதற்கு தானே காந்தி ஒத்துக்கொண்டார் அதைத்தானே நேரு ஏற்றுக்கொண்டார் அதைத்தானே சர்தார் பட்டேலும் வழிமொழிந்தார் அதனால் தானே இந்த அரசமைப்பு சட்டம் அதனால நம்முடைய அரசு செக்யூலர் ஸ்டேட்டை தகர்ப்பதற்காகத்தான் தோழர்களே பிஜேபி முயல்கிறது ஒரு விரல் புரட்சியே